வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம kambaramayanamத்துல சரயு நதி அப்படிங்கிற கங்கையோட கிளை நதி அயோத்தி வழியா ஓடுற அழகை பத்தி கம்பர் எழுதின ஒரு பாட்டை பார்க்க போறோம். அந்த சரயு நதி வெள்ளம் எப்படி மணக்குது தெரியுமா? அதாங்க விஷயம். இதை பாருங்க.
கொடிச்சியர் இடித்த சுண்ணம் குங்குமம் கோட்டம் ஏலம் நடுக்குறு சந்தம் சிந்தூரத்தொடு நரந்தம் நாகம் கடுக்கை ஆர் வேங்கை கோங்கு பச்சிலை கண்டில் வெண்ணெய் அடுக்கலின் அடுத்த தீந்தேன் அகிலொடு நாறும் அன்றே.
அதாவது சரயு நதி சும்மா தண்ணியை மட்டும் அள்ளிக்கிட்டு வரலையாம். மலை பிரதேசத்துல இருக்கிற குறிஞ்சி நிலத்து பொண்ணுங்க கொடிச்சியர் இடிச்சு வச்ச வாசனை பொடி, சுண்ணம், அப்புறம் குங்குமப்பூ, கோட்டம், ஏலக்காய் இதெல்லாம் அந்த தண்ணியில மிதந்து வருதாம். அது மட்டுமா, உடம்பையே நடுங்க வைக்கிற அளவுக்கு குளிர்ச்சியான சந்தனம், சிந்தூரம், நரந்தம் புல், சுரப்புன்னை மரம். அடடா, லிஸ்ட் பெருசா போகுதே. கொன்றை, ஆத்தி, வேங்கை, கோங்கு, அப்புறம் விதவிதமான பச்சிலைங்க, கண்டில் வெண்ணெய்னு ஒரு பூண்டு வகை. இது எல்லாத்தையும் தாண்டி மலைப்பாறைகள்ல தேனீக்கள் கட்டி வச்ச தேன் கூடு, அதுவும் உடஞ்சு அந்த தேன் தண்ணியோட கலந்து, கடைசியா அகில்கட்டை. இவ்வளவு வாசனை பொருள்களையும் அந்த சரயு நதி அள்ளிக்கிட்டு வர்றதால தண்ணியே மணக்குதாம். கம்பர் என்னமா Karpanai பண்ணியிருக்காரு பாருங்க. கொஞ்சம் டீப்பா யோசிப்போம். கொடிச்சியர் இடித்த சுண்ணம் அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க. குறிஞ்சி நிலத்துல வாழ்ற பெண்களோட வாழ்க்கை முறையையே கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு கம்பர். அவங்க இயற்கையோட எவ்வளவு ஒன்றி வாழ்ந்திருக்காங்கன்னு புரியுது. நடுக்குறு சந்தம், அடேங்கப்பா, சந்தனத்தோட குளிர்ச்சியை கூட வார்த்தையால நம்மளை உணர வைக்கிறாரு. சிந்தூரத்தோடு நரந்தம், நாகம், இதெல்லாம் அந்த காலத்துல இருந்த செடி கொடி மரங்களோட பேருங்க. இன்னைக்கு நம்மள பல பேருக்கு இதெல்லாம் என்னன்னே தெரியாது. ஆனா கம்பர் அதையெல்லாம் அழகா கோர்த்து ஒரு பாட்டா தந்திருக்காரு. அடுக்கலின் அடுத்த தீன் தேன். மலைப்பாறைகள்ல கூடு கட்டி இருக்கிற தேனீக்களோட வாழ்க்கையையும் அந்த தேன் எப்படி ஆத்துல கலக்குதுன்னு சொல்றதுல கம்பரோட அபாரமான Karpanai திறன் தெரியுது. மொத்தத்துல இந்த பாட்டு ஒரு வாசனை திரைப்படம் மாதிரி. கண்ணை மூடி கேட்டா சரயு நதியோட அழகும் அதுல மிதந்து வர்ற வாசனை பொருள்களோட மணமும் நம்மளை சுத்தி வர்ற மாதிரி ஒரு உணர்வு வருது. இதுதாங்க கம்பரோட கவிதைக்கு இருக்கிற பவர்.